காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி எழுபத்தி ஒன்று இளைஞர் கடமை பிறருக்கு உபகாரம் செய்வதற்கே நமது சரீரம் ஏற்பட்டிருக்கிறது என்பது ஆன்றோர் மொழி பரோபகாரார்த்தம் இதம் சரீரம் என்பார்கள் தேகத்தில் நல்ல தெம்பு இருக்கிறபோதே போதே யுவர்கள் சேவை நெறியில் ஈடுபட வேண்டும் பிறருக்கு சேவை செய்வதற்காகவே தேக பலத்தை நன்கு காத்து கொள்ள வேண்டும் வேக பலத்தை விட ஒழுக்க பலம் முக்கியம் நமது மதம் கூறுகிற சாஸ்திர தர்ம நெறியின்படி சுத்தமான வாழ்வு வாழ வேண்டும் இப்படி நாம் தூய்மையாக இருந்தால்தான் பிறருக்கு நல்ல முறையில் சேவை செய்ய முடியும் குரோதாதிகள் இருந்தால் எப்படி நல்ல முறையில் சேவை செய்வது சமூக சேவை உண்மையாக இருக்க வேண்டுமாகில் சேவை செய்கிறவர்களுக்கு தர்மத்திலும் சத்தியத்திலும் தளராத பிடிப்பு இருக்க வேண்டும் அவர்களுக்கு பயம் என்பதே கூடாது பயமற்ற நிலை வேறு ஹிம்சை வழியில் நடப்பது வேறு இரண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது இவர்களுக்கெல்லாம் உதாரணமாக இருப்பவர் ஆஞ்சநேய சுவாமி அவருக்கு இருந்த பலம் மிக பெரியது சுபாவத்திலோ சாந்தராக இருந்தார் கோபித்து எழ வேண்டிய சமயத்தில் மகாவீரராக எழும்பி ஹதாகதம் செய்தார் அவருடைய புத்தி பலம் பெரிது ஆயினும் பக்தியில் தோய்ந்து அடக்கத்துடன் வினயமே ஸ்வரூபமாக சேவை செய்து கொண்டிருந்தார் பயம் என்பதே அவருக்கு இல்லை ஆனாலும் தாமாக ஹிம்சை வழியில் அவர் சென்றதில்லை பிறருடைய ஹிம்சைக்கு எதிர் மருந்தாகவே தாமும் எதிர்த்தார் அவர் சொந்த நலனுக்காக பலத்தை பிரயோஜனப்படுத்தவில்லை துர்பலருக்கு கொடியவரால் கஷ்டம் ஏற்பட்டால் தம் நலனையும் பொருட்படுத்தாமல் பலவீனரை ரட்சிப்பதில் அஞ்சா நெஞ்சராக சேவை செய்தார் சிவாஜியும் இப்படிப்பட்ட ஓர் உதாரண புருஷர் ஆஞ்சநேயரின் அவதாரமாக மதிக்கப்படும் சமர்த்த ராமதாசரின் அத்தியந்த சிஷ்யராக இருந்ததாலே சிவாஜிக்கு இப்படிப்பட்ட குண சம்பத்து இருந்தது தேகபலம் அகிம்சை பயமற்ற நிலை இவற்றோடு சொந்த கஷ்டங்களை பாராட்டாமல் பிறரை காக்கும் பான்மையும் சேர்ந்தால் அது மிக பெரிய சீலமாகும் இதற்கே தர்மம் என்று முன்னாளில் பெயர் சொல்லப்பட்டது இதி சத்ரம் பிறரை தீமையிலிருந்து காப்பதே சத்ரம் என்பது இதன் பொருள் இப்போது நம் நாட்டு இவர்கள் இந்த சத்ர தர்மத்தை மேற்கொள்ள நிரம்ப அவசியம் இருக்கிறது பலிஷ்டர்களை கண்டு பயப்படக்கூடாது பலவீனர்களை வெறும் மிருகபலம் படைத்தவர்கள் கொடுமைப்படுத்தாதபடி சர்வ தியாகம் செய்து காப்பாற்ற வேண்டும் மெஜாரிட்டி மைனாரிட்டி என்ற பயம் இல்லாமல் தர்மத்துக்கு ஆபத்து வந்தால் உயிரை திருணமாக மதித்து போராடுகிற நெறி இளைஞர்களுக்கு இருக்க வேண்டும் இதுவே சேவையில் ஈடுபட்ட இவர்களின் தர்மம் துரதிர்ஷ்டவசமாக இதற்கு நேர்மாறான போக்கை காணும்போது வருத்தமாக இருக்கிறது பலவீனர்களை பயமுறுத்தி ஹிம்சை முறையால் பணிய வைக்கிற போக்கு நல்லதல்ல இந்த மாதிரி செய்கிற ஸ்ட்ரைக் உண்ணாவிரதம் கொடும்பாவி கொளுத்துதல் கிளர்ச்சி இவையெல்லாம் உண்மையில் இவற்றை செய்கிறவர்களின் பலவீனத்தை தான் காட்டுகிறது தங்களுடைய லட்சியத்தில் உள்ள சத்தியத்தின் சக்தியில் நம்பிக்கை இல்லாததால் தான் இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் பெரும்பான்மை பலம் படைத்தவர்கள் பலத்தை துஷ்பிரயோகம் செய்யும் போது அதை கண்டு பயப்படுவதும் அதேபோல் தங்கள் பலத்தை துஷ்பிரயோகம் செய்து பலவீனர்களை பயமுறுத்துவதும் தேசத்துக்கு நல்லதல்ல மக்களின் இந்த பலவீனம் சர்க்காரிலும் தானே பிரதிபலிக்கிறது மறுபடி நாம் இந்த தேசத்தில் பயமில்லாத பிரஜைகளாக தலையை நிமிர்த்தி நடக்க வேண்டுமானால் சத்ர தர்மத்தை செய்ய வேண்டும் தனி மனிதர்கள் உறுதியும் ஆத்ம பலமும் கொண்டிருப்பது அவர்கள் கட்டுப்பாட்டுடன் ஒன்று கூடி ஐக்கியமாக உழைப்பது தீமையையும் அடக்குமுறையையும் கண்டு அஞ்சாத நெஞ்சு உறுதியுடன் போராடுவது இவையெல்லாம் இந்த தர்மத்தில் அடக்கம் லோகக்ஷேமம் ஒன்றே லட்சியமாக கொண்டு இந்த தர்மத்தை நடத்தி காட்டினால் நாட்டின் ஒழுக்கம் மிக உயர்ந்த நிலையடையும் அரசாங்கத்தின் தரமும் தானாகவே உயரும்